முதல்ல மோடிக்கு கேரண்டி. 10 வருஷம் ஆட்சி இருந்ததுக்கு அப்புறம் என்ன கேரண்டி தர? நீ வந்து ரிசல்ட்டை காட்டணும். கேரண்டியை தர முடியும். அன்எம்ப்ளாய்மெண்ட்டை தீர்க்கிறதுக்கு, விலைவாசி ஏற்றத்தை தேக்கிறதுக்கு, இங்கே இருக்கிற கல்வி, சுகாதாரம் இதெல்லாம் உயர்த்துறதுக்கான எந்த இதுவும் கிடையாது அப்படின்றது அது ஒரு கேவலமான மேனிஃபெஸ்டோங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அரசியலமைப்பு சாசனத்தின் இந்தந்த உரிமைகள் பலப்படுத்தப்படுவோம்னு சொல்றாங்க இல்லையா, மோடிக்கு கேரண்டியில எந்த உரிமையாவது குறிப்பிடப்பட்டிருக்கா? இந்த உரிமையை நாங்கள் பலப்படுத்துவோம்னு. 10 வருஷம் ஆட்சி காலத்தில் என் யூடியூப் வீடியோ, இன்ஸ்டாகிராம் வீடியோ எல்லாம் இந்த காப்பி பேஸ்ட் சங்கி பயலுக வந்து பெருசாக போடுவானுங்க. என்னது 1.5 கோடி இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கு, 15 IIT வந்துருச்சு, 16 எய்ம்ஸ் வந்துருச்சு, எல்லாம் செங்கல் வச்சிருக்கானுங்க.
மேம்பாடு.
எல்லாம் அப்படியே வந்து காப்பி பேஸ்ட் கமெண்ட். ஏற்கனவே அரசியலமைப்பு சாசனத்தில் இருக்கிற right to personal liberty, right to freedom of expression, right to religious association, அதாவது நீங்கள் உங்க மதத்தை பின்பற்றதுக்கான உரிமையெல்லாம் ஏற்கனவே இருக்கிறதே பாதுகாக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து அரசியல் போயிருக்கு அப்படின்னா, அப்ப நீங்க மோடிக்கு கேரண்டி அப்படின்றீங்களா, அது வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் மதுர் சத்யா அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
சில நாட்களுக்கு முன்பு காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதிகளை நம்ம முழுவதும் பேசியிருந்தோம். பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கை வந்திருக்கு. என்ன இருக்குது அதில்? மக்கள் அந்த தேர்தல் அறிக்கையை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்?
முதல்ல மோடிக்கு கேரண்டி ஆச்சா, 10 வருஷம் ஆட்சி இருந்ததுக்கு அப்புறம் என்ன கேரண்டி தர? நீ வந்து ரிசல்ட்டை காட்டணும். கேரண்டியை தர முடியும். 10 வருஷம்
10 வருஷம் நான் அவங்கள ஏமாத்திட்டேன், இந்த 5 வருஷம் நான் அவங்கள ஏமாற்ற மாட்டேன்ற கேரண்டி.
ஏமாற்ற மாட்டேன்ற கேரண்டி, அங்கேயே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம். இதை தாண்டி இப்போ ஒப்பீடு லெவலில் பார்க்கலாம். அதை போட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிறதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. நம்ம ஏற்கனவே பேசி பேசி ஓஞ்சி போயிட்டோம். ராமர் கோயில் கட்டினதுலேருந்து இது கட்டினதுலேருந்து எல்லாத்தையும் வந்து விமர்சிச்சிட்டோம். அன்எம்ப்ளாய்மெண்ட் இங்கே இருக்குது, இன்ஃப்ளேஷன், அதில் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட்டை தீர்க்கிறதுக்கு, விலைவாசி ஏற்றத்தை தேக்கிறதுக்கு, இங்கே இருக்கிற கல்வி, சுகாதாரம் இதெல்லாம் உயர்த்துறதுக்கான எந்த இதுவும் கிடையாது அப்படின்றது அது ஒரு கேவலமான மேனிஃபெஸ்டோங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை நம்ம திருப்பி திருப்பி பேசுறதுனால பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும், டேய் இதான் தெரிஞ்சதாச்சே அப்படின்னு இருக்கும். ஆனால் ஒரு முக்கியமான லைனை நம்ம வந்து மக்களுக்கு வலியுறுத்தணும். ஓ, காங்கிரஸில் எல்லாம் சிறப்பாக இருக்குதா, இதில் மட்டும் குறையா கண்டுட்டீங்களா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு அடிப்படை ஒரு அரசை எப்படி நிர்வகிக்கிறது அப்படிங்கிற அடிப்படைக்கு போயிடுவோம். எல்லாத்துக்கும் பேசிக்கு போனால் ஆன்சர் தெரியுங்க. Science இல் சொல்லுவாங்க இல்லையா, உங்களுக்கு மண்டையை குடஞ்சிட்டீங்க கோ பேக் டு the பேசிக்ஸ்னுவாங்க. அதுதான் இந்த இந்தியா அப்படிங்கிறது எதை கொண்டு, எந்த ஒரு புத்தகத்தை கொண்டு நிர்வகிக்கப்படுகிறது? கான்ஸ்டிடியூஷன், அரசியலமைப்பு சட்டம்.
அரசியலமைப்பு சட்டம்.
அதுதான் உங்களுக்கான இங்கே இந்திய பிரஜைகளுக்கான உரிமை என்ன அப்படின்னு சொல்லுது, அரசுக்கான கடமை என்ன அப்படின்னு சொல்லுது. அதுக்கு தான் directive principles of state policy, fundamental rights அப்படின்னு ரெண்டு இருக்குது. இப்போ இந்த directive principles of state policy அப்படின்னு இருக்கு இல்லையா அரசியலமைப்பு சாசனத்தில், அதாவது இங்கே இருக்கிற அரசுகள் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான திசை காட்டிகள் அது. அதுக்கு தான் டைரக்டிவ் பிரின்சிபல்னு சொல்லியிருக்காங்க. அந்த திசை காட்டிகள் என்ன அப்படின்னா, இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகள் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை எப்படி மக்கள் எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தலாம், மக்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதன் வாயிலாக இது எப்படி பூர்த்தி செய்யப்படும் அப்படிங்கிறது தான் இந்த fundamental rights, directive principles of state policy, இது ரெண்டும். இதை இப்போ காங்கிரஸ் வந்து 2004ல இருந்து 14 வரைக்கும் ஆட்சியில் இருக்குது. அவங்க ஸ்பெசிஃபிக்காக சில ரைட்ஸ் எடுத்துக்கிறாங்க, சில உரிமைகள், அடிப்படை உரிமைகள். அதாவது ரைட் டு எஜுகேஷன் என்ன பண்ணுறாங்க, கல்விக்கான உரிமை, இத்தனை வயசு வரைக்கும் கல்வி கட்டாயம், அதுதான் right to education act 2006 இயற்றுறாங்க, சட்டம் இயற்றுறாங்க. ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட், உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கான உரிமை, அரசு வேலை கொடுப்பது அரசின் கடமை அப்படிங்கிறதுனால 100 நாள் வேலை திட்டம், 100 நாள் வேலை திட்டம் தமிழ் சொல்கிறோம், அந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம், அதை கொண்டு வராங்க, ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட்.
வேலைவாய்ப்பு திட்டம்,
அதே போல் ரைட் டு இன்ஃபர்மேஷன், உங்களுக்கு அரசு என்ன செய்யுது, ஒரு பொதுத்துறை நிறுவனம் என்ன செய்யுது, ஒரு பொதுவான ஒரு ஆஃபீஸ் என்ன செய்யுது, அலுவலகம் என்ன செய்யுதுங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களோட உரிமை, ஏன்னா அது உங்கள் வரிப்பணத்தில் நடக்குது அப்படிங்கிறதுனால ரைட் டு இன்ஃபர்மேஷன், தகவல் அறியும் உரிமை சட்டம்.
தகவல் அறியும் உரிமை சட்டம்
இப்படி ஒவ்வொரு ரைட்டை எடுத்துக்கிறாங்க. இந்த ரைட்டை நாங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ண போகிறோம், இதை வலுப்படுத்த போகிறோம் அப்படின்னு ஆட்சி செய்கிறாங்க. அதுக்கு தான் காமன் மினிமம் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி சிபிஎம் ஆகட்டும், சிபிஐ ஆகட்டும், டிஎம்கே ஆகட்டும், இதுக்கான குறைந்தபட்ச வேலை திட்டம் அப்படின்னு போட்டு இந்த உரிமைகளை நம்ம பலப்படுத்த போகிறோம்னு வேலை பார்க்குறாங்க. அதே போல் அப்போது ரைட் இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிட்டாங்க, ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க, ரைட் டு எஜுகேஷன் எடுத்துக்கிட்ட மாதிரியே இந்த முறை மேனிஃபெஸ்டோ என்ன பண்ணுது, ரைட் டு ஈக்குவாலிட்டி. அதனால தான் சாதிவாரி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீட்டில் இருக்கிற அரசு வேலைகள் எல்லாரும் நிரப்பப்படும், right to equality, right to personal liberty, தனி மனித உரிமையை நாங்கள் பாதுகாப்போம், ரைட் டு லிபர்ட்டி. அப்புறம் right to freedom of expression, இங்கே கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டிருக்குது, அதை நாங்கள் வந்து திரும்ப மீட்டெடுப்போம். இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான அரசியலமைப்பு சாசனத்தின் இந்தந்த உரிமைகள் பலப்படுத்தப்படுவோம்னு சொல்கிறாங்க இல்லையா? மோடிக்கு கேரண்டியில் எந்த உரிமையாவது குறிப்பிடப்பட்டிருக்கா? இந்த உரிமையை நாங்கள் பலப்படுத்துவோன்னு? இல்லை 2014 ஆட்சியிலையோ 19 ஆட்சியிலையோ 10 வருஷம் ஆட்சி காலத்தில் என் யூடியூப் வீடியோ, இன்ஸ்டாகிராம் வீடியோ எல்லாம் இந்த காப்பி பேஸ்ட் சங்கிப்பயலுக வந்து பெருசாக போடுவானுங்க. என்னது 1.5 கோடி இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கு, இது கொடுக்கப்பட்டிருக்கு, 15 ஐஐடி வந்துருச்சு, 16 எய்ம்ஸ் வந்துருச்சு, எல்லாம் செங்கல் வச்சிருக்கிறானுங்க.
மேம்பாடு.
எல்லாம் அப்படியே வந்து காப்பி பேஸ்ட் கமெண்ட் ஃபுல்லாக போடுவானுங்க. அந்த கேட்குற அந்த முட்டா பயலுக எல்லாத்துலேயும் என்ன கேட்குறேன்னா, ஏதாவது ஒரு 10 ரைட் எடுத்துக்கோ, இல்லை 10 வேணாம் 2 ரைட்ஸ் எடுத்துக்கோ, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்லேருந்து 2 பாகம் எடுத்துக்கோ, இதை பாஜக அரசாங்கம் உறுதி செஞ்சிருக்கு, வலுப்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது.
நம்ம பேசுகிற விஷயமே ரொம்ப மிகப்பெரிய விஷயம் தலைவா.
ம்
என்னன்னா, ஒரு அரசு right to education, right to தகவல் அறியும் உரிமை சட்டம், ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட்டு, இதை நோக்கி பயணித்து கொண்டிருந்த அரசு வந்து right to liberty, right to ஃப்ரீடம்னு வந்ததே ஒரு எந்த அளவுக்கு ஒரு பிற்போக்கு.
ம் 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 அதுதான், அதாவது ஏன் அவங்க right to education, right to எம்ப்ளாய்மெண்ட்லாம் கையில் எடுத்தாங்கன்னா, நம்ம முன்னாடி சொல்லியிருந்த பர்சனல் லிபர்ட்டி அதெல்லாம் உறுதி செய்யப்பட்டுருச்சு, நம்ம அதை வென்று எடுத்துட்டோம், இனிமேல் அதை வந்து நம்ம நோண்டிட்டு இருக்க தேவையில்ல, நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவோன்ற அரசை தாண்டி இன்னைக்கு வந்து ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட ஆக்சுவலி இப்போ ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட் இருக்கு இல்லையா, ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது டேரெக்டாக அரசியலமைப்பு சாசனத்தில் கிடையாது. அதை சுப்ரீம் கோர்ட்டில் பல கேஸுகளில் அதை டிரைவ் பண்ணுறாங்க, அங்கேருந்து எடுக்கிறாங்க. ரைட் டு லைஃப், அதாவது உங்களுக்கு வாழ உரிமை இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வேலை பார்க்கும் உரிமை, வேலை வாய்ப்பு வழங்கும், அதாவது அரசு உங்களுக்கு வழங்குறதுக்கும் உங்களோட உரிமை அது அப்படிங்கிறத அரசியலமைப்பு சாசனம் வந்து டிரைவ் பண்ணுறாங்க. பாருங்க, இப்போ நான் சொல்கிறது இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆகட்டும், ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட் ஆகட்டும், இல்லை ரைட் டு எஜுகேஷன் அரசியலமைப்பு சாசனத்தில் கிடையாது. அது ஏற்கனவே இருக்க right to life, right to equality, right to dignity அதிலிருந்து டிரைவ் பண்ணிடுறாங்க. ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே அரசியலமைப்பு சாசனத்தில் இருக்கிற right to personal liberty, right to freedom of expression, right to religious association, அதாவது நீங்கள் உங்கள் மதத்தை பின்பற்றதுக்கான உரிமையெல்லாம் ஏற்கனவே இருக்கிறதே பாதுகாக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து அரசு போயிருக்கு, அரசியல் போயிருக்கு அப்படின்னா, அப்போ நீங்கள் மோடிக்கு கேரண்டி அப்படின்றீங்களா, அது வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம், இதையெல்லாம் நான் சீர்குலைச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை விட ஒரு பெரிய நாடகம் என்னன்னா, 2025 பழங்குடியினருக்கான வருடமாக அனௌன்ஸ் பண்ணுவாராம். இது எவ்வளோ கேவலமாக இருக்குது. பாஜக ஆட்சி செய்யும் மத்திய பிரதேசில் தான் டபுள் இன்ஜின் சர்க்கார். எப்படி நீங்கள் டபுள் இன்ஜின் சர்க்கார் என்ன சொல்கிறீங்க, மத்தியிலும் மாநிலத்திலும் நாங்கள் ஆண்டா அப்படி 2 மடங்கு வேகத்தில் வளர்ச்சி போன்றீங்களா,
இந்த VPN போடும்போது டர்போ போடுவோம்ல.
டர்போ போடாதான் டர்போ, அந்த மாதிரியான டர்போ ஆட்சியும் அது. 18 வருஷம், அதாவது கடந்த 20 வருஷத்தில் 18 வருஷம் மத்திய பிரதேசத்தில் பாஜக தான் ஆட்சியில் இருக்குது, 10 வருஷம் வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்குது. ரெண்டும் சேர்ந்து என்ன நடந்திருக்குன்னா, இருப்பதிலேயே பழங்குடியினருக்கு எதிரான வன்கொடுமைகள் மத்திய பிரதேச மாநிலத்தில் தான் அதிகம் நடக்கிறது.
இப்போ பழங்குடியினர்களுக்கான ஆட்சினா மணிப்பூர்லேயும் நாகாலாந்துலேயும் நீங்கள் வேட்பாளரே அறிவிக்கலையே.
வேட்பாளர் அறிவிக்கல, போட்டியிடலை. அங்கே எவ்வளோ பழங்குடியின பெண்களை என்ன பண்ணியிருக்கிறீங்க அப்படின்றது உலகமே பார்த்துச்சு.
மதனன்னா கரெக்டாக எல்லாத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு மதன் கௌரி.
மதன் கௌரி அண்ணா வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டாரு. நம்ம அதெல்லாம் தாண்டி ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறோம். ஏன்னா அவர் வந்து அண்ணாமலையை கிரில் பண்ணதில் வந்து போய் பைபிள் மாதிரி எல்லாரும் பிஜேபியின் எல்லா அட்ரஸ்லையும் பார்த்துக்கலாம். பழங்குடியினர் மீது மூத்திரம் அடித்தாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மத்திய பிரதேசில். அதுக்கு போய் ஒரு ட்ராமா போட்டார் பாதங்கழுவுன்னு. அப்புறம் தான் என்ன எக்ஸ்போஸ் ஆச்சுன்னா, அதில் பாதிக்கப்பட்டவர் இவர் பாதங்கழுவுனரும் வேற வேற ஆள். இவர் பாதங்கழுவுனது இவரோட ஆஃபீஸில் இருக்கிற இவரோட ஒரு சொந்தக்காரன், அவரை கண்டே பிடிக்க முடியல யாருன்னு. அப்படியான ஒரு அரசை நடத்திக்கிட்டு நீங்கள் பழங்குடியினரோட ஆண்டு அப்படின்னு அறிவிக்கிறீங்க. பழங்குடியினரை நீங்கள் வந்து ஜனாதிபதி ஆக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பாராளுமன்ற திறப்புலா கூப்பிடலை, அவங்கள ராமர் கோயில் திறப்புலாக்கு கூப்பிடல. ஏன் நீங்களும் அத்வானியும் உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி தான் நீங்கள் பழங்குடியினரை ட்ரீட் பண்ணுறீங்க. இதையும் தாண்டி பழங்குடியினரோட உரிமையை பறிக்கும் வகையில் நீங்கள் அதானிக்கு எல்லா காடுகளையும் எழுதி கொடுத்துருக்கீங்க, வேதாந்தாக்கு எழுதி கொடுத்துருக்கீங்க. ஒடிசாவில் வேதாந்தா வரக்கூடாதுன்னு அவ்வளோ மக்கள் போராடினாலும் நீங்கள் வேதாந்தாட்ட எலக்ட்ரல் பாண்டில் காசு வாங்கிட்டு வேதாந்தாக்கு வேலை பார்த்துருக்கீங்க. ஜார்க்கண்டில் பழங்குடியினர் நலனுக்காக அங்கேருந்து பறிக்கப்படும், அதாவது அங்கேருந்து எடுக்கப்படும் கனிம வளங்கள்லேருந்து மின்சாரம் தயாரித்தா 25% அந்த மாநிலத்துக்கே போகணுன்ற உரிமையை தூக்கிட்டு 100% அதானி பங்களாதேஷ் கொண்டு போகலான்னு பழங்குடியினர் நலனை திரிச்சது ஒழிச்சது நீங்கள். பழங்குடியினரான ஹேமந்த் சோரனை தூக்கி உள்ளே வச்சுட்டு உங்களோட கோடி மீடியா ஃபுல்லாக பாருங்க, ஒரு ஆதிவாசி எப்படி திரும்ப காட்டுக்கு போவானோ அதே போல இவர் வந்து ஜெயிலுக்கு போக போறாருன்னு பேச வைக்கிறீங்க. எவ்வளோ ஒரு கேவலமான வன்கொடுமை இது. பொது வெளியில வன்கொடுமையை நிகழ்த்திக்கிட்டு இருக்கிறானுங்க இந்த கோடி மீடியாங்கிறது. யாரு இவன்லாம் வந்து இந்த சுதீர் சௌத்ரிங்கிறவன் 500 ரூபா நோட்லேயும் 2000 ரூபா நோட்லேயும் சிப்பு வச்சிருக்கிறாங்கன்னு பேசினவன் உங்களுக்கு ஆதரவா. அவன் இன்னைக்கு ஹேமந்த் சோரனை பேசும்போது இவருக்கு எதுக்கு வந்து ரிசர்வேஷன் கேட்குறான். பழங்குடியினருக்கு அதான் வந்து கார் வாங்கிட்டுல எதுக்கு ரிசர்வேஷன் கேட்குறான். நீங்கள் எவ்வளோ ஒரு கேவலமான நபர் பழங்குடியினருக்குன்னா, கேஜ்ரிவாலை அரெஸ்ட் பண்ணும்போது 100 கோடின்னு போடுறீங்க, அது உண்மையோ பொய்யோ 100 கோடி அட்டாச் பண்ணுறீங்க. ஆனால் ஹேமந்த் சோரன்ற ஒரு பழங்குடியினரை அரெஸ்ட் பண்ணும்போது அவர் ஒரு சீஃப் மினிஸ்டரு, அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய அரசியல்வாதி, அவரும் ஒரு பெரிய பெரிய அரசியல்வாதி. ஆனால் சாட்சிக்கு எதை காட்டுறீங்கன்னா அவர் வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் எல்லாம் ஊழல் பண்ணி வாங்கினாருன்னு போட்டிருக்கீங்க. அவ்வளவுதான் நீங்கள் பழங்குடியினரோட ஒரு தலைவரே அவ்வளோ கேவலமாக தான் நீங்கள் மதிக்கிறீங்கன்னும் போது,
அதாவது அவன் 100 கோடி கூட திருடி இருக்க கூடாது.
ஆமாம், அவன் வந்து திருடுறத கூட பெரிய திருட்டுக்கு அவன் லாக்கி இல்லாதவன் அப்படிங்கிற அளவுக்கு பழங்குடியினர் நீங்கள் வந்து மோசமாக சித்தரிச்சுக்கிட்டு இருக்கிற அவங்கள அணுகிற நீங்கள் பழங்குடியினர் வருஷம் அனௌன்ஸ் பண்ண போகிறாராம், சிஏஏ சட்டத்தை அமல்படுத்துவாராம், பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்துவாராம். யோ, இங்கே வந்து தக்காளி வாங்குறதுக்கும் வெங்காயம் வாங்குறதுக்கும் காசு இல்லாமல் இருக்கிறான். நீ வந்து பொது சிவில் சட்டம் வாங்கிட்டா வந்து இந்து முஸ்லீம் கலவரம்லாம் இல்லாமல் வந்து எல்லாரும் வந்து விலை கம்மியாக வாங்கிட்டு போயிடுவானா? இல்லை பொது சிவில் சட்டம் வந்தால் இந்துக்களுக்கு ஒரு ரேட்டு, முஸ்லீமுக்கு ஒரு ரேட்டு நோக்க போறியா? இல்லை இல்லை, எல்லாரும் தான் அவதிப்படுறாங்க. அப்புறம் என்ன, நீ வந்து இன்னைக்கு வந்து பொது சிவில் சட்டம் கிடையாது, பொது அவலத்தில் மக்களை வச்சிருக்கிற இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் இல்லாமல் எல்லா மக்களும் வந்து அது பெரிய அவதியில் இருக்கிறாங்க. அதுக்கு ஏதாவது தீர்வு சொல்லுனா கேரண்டி தராராம். என்ன நாங்கள் என்ன பிரீத்தி மிக்சியை வாங்குறோமா கேரண்டி தந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு? கரெக்டா?
இப்போ களம் என்னவாக இருக்கிறது? நம்ம முன்னாடிலாம் பேசும்போது ஒரு சின்ன தயக்கம் இருக்குது, மக்கள் வந்து இதை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு தடைகள் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. இப்போ வந்து ரூட் கிளியர் அப்படின்ற சூழல் தான் இருக்குது.
ம் ம்
இதை எப்படி பார்க்குறீங்க? களம் என்னவாக இருக்கிறது?
களம் வந்து இப்போ அதாவது கடைசி 2 மாசமாவே கொஞ்சம் கொஞ்சமாக காங்கிரஸுக்கு சேஞ்ச் ஆகிட்டு வருது. அதான் போன முறை இன்டர்வியூவில் நம்ம சொல்லியிருந்தோம், arvind kejriwal அரெஸ்ட்டும் ஹேமந்த் சோரன் அரெஸ்ட்டும் பெருசாக தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. மல்யுத்த வீராங்கனைகளின் ப்ரொட்டஸ்ட்டு, மணிப்பூர் கலவரம், அப்புறம் அங்கே இவிஎம் ஃபார்மர்ஸ் ப்ரொட்டஸ்ட்னு வரிசையாக இவங்களுக்கு பின்னடைவாக தான் இருக்குது. அதில் கடைசியாக வச்ச ஒரு அடி, சந்திரசூட் வச்ச அடி வந்து தேர்தல் பத்திரங்கள். மக்கள் அதிலே பெரிய அதிருப்தி. இந்த அதிருப்திலாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துக்கிட்டே வருது. இப்போ காங்கிரஸ்க்கு வந்து நல்ல சூழலாக பார்க்கப்படுது. லோக்பால் சர்வே நேற்று வந்து அது வந்து 326 இடம் வந்து இந்தியா கூட்டணி ஜெயிக்கும்னு சொல்லுது. மேபி அது வந்து ரொம்ப மிகைப்படுத்தலாக இருக்கலாம். ஆனால் இந்தியா கூட்டணி வெற்றி வாய்ப்பு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு, நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகுது. நம்ம வந்து இன்றைக்கே ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவோம்.
இல்லை, அது மாதிரியான ஒரு கருத்து வரத்தே ரொம்ப
கருத்து வரதே, ஆமாம், இன்னைக்கு அந்த கருத்து வரதே வந்து ஒரு பெரிய இதாக இருக்குது. என்ன சொல்கிறோன்னா இன்னைக்கு வச்சா ஜெயிச்சிருவாங்கிறது கிடையாது. ஆனால் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் தேர்தல் இருக்குது. ஒவ்வொரு நாளும் இந்தியா கூட்டணிக்கு வலு சேர்ந்துக்கிட்டே இருக்குது. அந்த வலுவை சேர்க்கறது இந்தியா கூட்டணியை விட பாஜக தான் அப்படின்றோம். ஏன்னா இப்போ மோடிக்கு கேரண்டின்னு கொடுக்குறாரு இல்லையா, மக்களுக்கு என்ன ஒரு இது இருக்குன்னா தேர்தல் வாக்குறுதி தானே.
இது வந்து நீ நடைமுறைப்படுத்துன்றது கிடையாது, தேர்தல் வாக்குறுதி. அதுல கூட உன்னால வந்து சொல்ல முடியல.
மக்களுக்கான திட்டத்தை சொல்ல முடியல,
நீ வந்து அடிச்சாது விடு, அண்ணன் தானடா கேட்குற, நல்லா கேளுடா அப்படிங்கிற மாதிரி என்ன வேணாலும் சொல்லு.
ஃபோன் கொடுப்போன்னு சொல்லலாம்.
அவன் 1 லட்சம் தரான், நான் 1.5 லட்சம் தரேன்னு சொல்லு. ஏன்னா வந்ததுக்கப்புறம் எப்படியும் 2014 சொன்னது எதையுமே அமல்படுத்தலை, மக்கள் அதை கேட்குற நிலைமையில கிடையாது, அந்த அளவுக்கு ஒடுக்கி வச்சிருக்கிற. நீ திருப்பி அடிச்சு விடு, ஒரு 100 விஷயம் அடிச்சு விடு. அப்படி அடிச்சு விட கூட முடியாத. ஏன்னா அடிச்சு விட்டா அவரு வேலைக்கு வச்சிருக்கிறாங்களே சில பேர், அவங்கெல்லாம் கோச்சிக்கிடுவாங்க. நான் வந்து கல்வி கடனை ரத்து பண்ணுறேன் அப்படின்னா ஐயோ இவன் நம்மளுக்கு தர வரி விலக்கு கடன் விலக்கெல்லாம் கை வைப்பானோ, கார்பரேட்காரெல்லாம் அடிப்பான் அப்படின்னு அதை வாய் திறந்து கூட சொல்ல வக்கில்லாத ஒரு பிரதமரை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி, அதுவும் எந்த கேண்டிடேட்ஸ் முகமும் யாருக்கும் தெரியாது, எவன் பேரும் தெரியாது, அவன் இந்த ஊருக்காரனே தெரியாது, எவனோ கொண்டாந்து போடுவாங்க. இல்லை ஏற்கனவே எம்பியாக இருக்கிறவன் எம்எல்ஏவாக இருக்கிறவனை திருப்பியும் வந்து கண்டஸ்ட்டும் பண்ண வைப்பாங்க. அப்படி வச்சுக்கிட்டே ஏன் அப்படின்னா எல்லாரும் மோடிக்கு வாக்கு செலுத்துறாங்க. இந்தியா டுடே சர்வே வந்து ஆகஸ்ட்டில் வந்தது, ஆகஸ்ட் செப்டம்பரில் வந்தது. 74% பாஜக ஓட்டு போடுறவங்க மோடின்ற ஒற்றை நபருக்காக தான் போடுறாங்களாம். இப்படி பத்திரிகையாளரே சந்திக்காத ஒரு கேரண்டி அப்படின்னு கொடுக்கும்போது கூட அடிச்சு விட கூட வக்கில்லாத ஒரு பிரதமர் அப்படின்றத வந்து மக்கள் நாளுக்கு நாள் தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால நம்ம களம் மாறுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்து ரொம்ப நன்றி.
நன்றி.